இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று யோபு பக்தன் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். யோபுவினுடைய வாழ்க்கையிலே செல்வச்சீமானாய் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் கர்த்தருக்கு முன்பதாக உத்தமனும் நீதிமானுமாய் காணப்பட்டான். அவன் சன்மார்க்கமாய் வாழ்ந்து கொண்டிருந்தான். வேதத்தை நாம் தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது சத்ருவாகிய பிசாசானவன் யோபுவின் மேல் கண் வைத்தான். அவன் ஆண்டவரிடத்திலே உத்தரவு பெற்றுக்கொண்டு யோபுவை சோதித்தான். வேதம் சொல்லுகிறது, நீ அவனுடைய சரீரத்தை தொடலாம், உன்னுடைய எலும்பை தொடக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் உத்தரவு கொடுத்தார். நாம் யோபுனுடைய வாழ்க்கையிலே ஒரே நாளிலே எவ்வளவு செல்வச்சீமானாய் வாழ்ந்து கொண்டிருந்தானோ எல்லாவற்றையும் இழந்து போனவனாக காணப்பட்டான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவர் அவனுடைய சரீரத்திலே கொடிய பற்கள் என்னும் வியாதி வந்து ஒரு ஓட்டை எடுத்துக்கொண்டு சுரண்டி கொண்டிருந்தான். அவனுடைய நண்பர்கள் அவனை தேடி வந்து பார்த்தபோது உருத்தெரியாமல் இருந்தான் என்று வசனம் சொல்லுகிறது. மிகவும் ஒருவேளை சோதிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை, வேதனையோடு கூட காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலை, ஐயோ யார் எனக்கு உதவி செய்வார் என்ற ஒரு சூழ்நிலையிலே யோபு அமர்ந்திருந்த காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். ஆனால் இவைகள் எல்லாவற்றிலும் அவன் கர்த்தருக்கு விரோதமாய் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. மாறாக அவன் கர்த்தரையே நம்பியிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொன்னான். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் சொன்னான். அது மாத்திரமல்ல, இன்னும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இந்த யோபுவினுடைய விசுவாசம், யோபுவினுடைய நம்பிக்கையை பார்த்த ஆண்டவர் அவனை இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களினாலே நிரப்பினார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீ சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையிலே காணப்படலாம். நீ எல்லாவற்றையும் இழந்த ஒரு நபராக காணப்படலாம். வியாதியின் அகோரம் அதிகமாய் காணப்படலாம். ஆனால் இவை எல்லாவற்றிலும் நீ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி அவரையே நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையிலே செய்ய போதுமானவராக இருக்கிறார். எப்படி யோபுனுடைய அந்த சரீரத்திலே காணப்பட்ட வியாதியை நீக்கி போட்டு ரெண்டத்தனையான ஆசீர்வாதங்களினாலே அவனை நிரப்பினாரோ, அப்படியே உனக்கும் செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே நீ கவலைப்பட வேண்டாம், நீ பயப்பட வேண்டாம். உன்னுடைய சூழ்நிலையிலே நீ ஒருவேளை யோசித்துக் கொண்டிருக்க வேண்டாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கிப்பார். அவர் ரட்சிப்பார், அவர் விடுவிப்பார். அவர் உனக்குள்ளே ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வல்லமையுடையவராக காணப்படுகிறார். உன்னுடைய பின்னிலைமையிலே ஆண்டவர் ரெண்டத்தனையான இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். காலை வேளையிலே மிகுந்த பலவீனத்தோடு கூட காணப்படுகிறாயோ, ராம் முழுவதும் நித்திரையில்லாதபடிக்கு சரீர பலவீனத்தினாலே அகோரமான நோயினாலே நீ அழுது கொண்டிருக்கிறாயோ, கவலைப்படாதே. இயேசு கிறிஸ்து உனக்கு அற்புதம் செய்கிறார். அவரை நோக்கி பார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். சரீர பலவீனத்து நிமித்தமாய் போராடி கொண்டிருக்கிற நபர்கள் உண்டையா, கர்த்தர் அவர்களை எல்லாம் பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமத்தினாலே ஒரு பெரிய அற்புதம் நடக்கட்டும். விசுவாசத்தினாலே சுதந்திரத்துக்குள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.